தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
உண்டியலில் பணம் போட வேணாம்னு சொல்கிறான் ஒருத்தன். என்னமோ நான் இவங்கெல்லாம் கெஞ்சி கேட்டது மாதிரியும் நீ உண்டியலில் போடுங்களான்னு சொன்னது மாதிரியும் அந்த உண்டியல் பணத்தை எல்லாரும் முன்னும் கெண்டுறோம் பாருங்க. தட்டி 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 திட்டாலும் 3.5 லட்சம் வரைக்கும் மேலே வராது. அந்த பணத்தை அதை விட எவ்வளோ பணம் வசூல் பண்ணியிருக்கேன். ஐயன்ட்ட கொண்டு போய் 5 வெள்ளி கொடுப்பான், 10 வெள்ளி கொடுப்பான் பொக்கெட்டில், ஒரு வெள்ளி உள்ள போட மாட்டான். அது எனக்கு தெரியும். நம்ம சமுதாயம் அப்படிப்பட்ட சமுதாயம். ஐயனை நம்புவான், தமிழனை நம்ப மாட்டான். நம்மளும் போய் தமிழன் நானே சட்டையெல்லாம் கட்டி போட்டு அவன் நின்று அம்மா அடிச்சா வருவாங்களா? வர மாட்டான். ஐயே அவன் தமிழன்டா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஐயன் எவனை போடுங்க, அவங்க உட்காந்து அவனுக்கு கொடுப்பாங்க, உண்டியில போட மாட்டான். எல்லாம் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு? நம்முடைய தமிழர்கள் அதுதானே விரும்புகிறார்கள். அது அவங்க விரும்புறதை தான் நம்ம செய்ய முடியும். நான் நாத்திகன் அல்ல, அதை பற்றி பேசுறதுக்கு. அது மாதிரி பல அபிவிருத்திகள்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். போன வருஷம் இது மாதிரி வேலையெல்லாம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கோபிந்த் சிங் வந்திருந்தார்ல, அவருக்கு நான் மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவை ஏற்று அவரும் பிரதமரிடம் பேசி 1 மில்லியனை வாங்கி கொடுத்தாங்க. இந்த 1 மில்லியன் எனக்கு 3 நாளைக்கு முந்தி தான் மாரியம்மன் அனுப்பியிருந்தாங்க. அந்த லெட்ரு கூட தெரியாது. அன்னைக்கு பிரதமர் வந்தபோது கூட I am doing something, I did somethingனாரு. எனக்கு புரியலை. கோவிந்த் சிங் சொன்னார், you happy அப்படின்னாரு. டாக் டு லேட்டர்னாரு. எல்லாரும் இது என்ன எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. என் கைக்கே வரலையே, வந்திருந்தா வெரி தேங்க்யூன்னு சொல்லிருப்பேன் பிஎம்கிட்ட. அதுதான் இன்னைக்கு தைப்பூசத்தில் 1 லட்சம் வெள்ளி, 1 மில்லியன் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து இது நம்முடைய பாரம்பரிய சின்னமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த இலக்காவும் 5 லட்சம் வெள்ளி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் அழகுபடுத்துறது தான்.
கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல். பத்துமலையில் பக்த கோடிகள் முழக்கம். இன்று கொண்டாடப்பட்டு வரும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பத்துமலை திருத்தலத்தில் கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல் என முழக்கமிட்டு வருகின்றனர். நேற்றிரவு தொடங்கி பத்துமலையில் அலைக்கடலென பக்தர்கள் திரண்டு வருகின்றனர். இவ்வாண்டு பால்குடம் எடுக்கும் பக்தர்களின் எண்ணிக்கை வழக்கத்திற்கு மாறாக அதிகரித்துள்ளது.
அதே சமயம் மயில் காவடிகளை ஏந்தி பக்தர்கள் மேற்குகைக்கு சென்று முருகப்பெருமானின் ஆசியை பெற்று வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா, மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ எம் சரவணன், மலேசியாவிற்கான இந்திய தூதர் BN Reddy, Mauritius தூதரின் பிரதிநிதி, தேவஸ்தானத்தின் அறங்காவலரும் மஇகா தேசிய பொருளாளருமான டத்தோ நா சிவகுமார் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினர். தேவஸ்தான அலுவலகத்தில் சிறப்பு பிரமுகர்களுக்கு தான் ஸ்ரீ நடராஜா மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். சுட்டெரிக்கும் சூரியனை பொருட்படுத்தாமல் பக்தி மனம் கமழ பக்தர்கள் பத்துமலையை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். மாலை நேரத்தில் இன்னும் அதிகமான பக்தர்கள் பத்துமலையில் கூடுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தன் படையின் பலம் கொண்டு நேற்றிலிருந்து இந்த அன்னதானத்திற்கான வேலைகளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தன் படையோடு தொண்டூழியர்கள் தன்மையோடு தான்ஷி அவர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த 1,00,000 பேருக்கான அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது அறங்காவலர் ரத்னா சிவகுமார் அவர்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிதனையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சுரேஷ்குமார் அவர்களுக்கு தான்ஷி அவர்கள் மாலை அணிவித்து.
இன்றைய தைப்பூசம் நீங்கள்லாம் பார்த்தீங்க. இது வந்து நான் நம்ம மேலே பேசும்போது சொன்னேன், நாங்கள் தேவஸ்தானத்தின் நிர்வாகஸ்தர்கள், எங்களுக்கு ஒரு நாள் உற்சவம் அல்ல. தையம் என்று பிறந்ததோ அன்றிலிருந்து வேலைகளும் இந்த உற்சவத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தூங்காமல் வேலை செய்தோம். அது உங்களுக்கும் தெரியும். ஆத்தங்கரை சுத்தப்படுத்தினோம், அங்கே வேல் நட்டோம். பிறகு 6 மாதத்துக்கு முன்பே இந்த பத்துமலை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த ரோடுகளெல்லாம் பேர்த்து எடுத்து புதிய டைமென்ஷன் கற்களெல்லாம் போட்டோம். சிலர் பேசுவது போல் ஏதோ தைப்பூச நேரத்தில் தான் நாங்கள் வேலை செய்வது போல் பேசுகிறார்கள். அதெல்லாம் தப்பு. அது சிறிய பெரிய ஏரியா. இந்த நிலத்தின் நிலப்பரப்பில் நாம் மேற்கொள்கின்ற பணிகள் நிறைய நிறைய. அந்த வகையில் இந்த ஆண்டு நிறைய அபிவிருத்திகள், உங்களுக்கெல்லாம் தெரியாது என்னென்ன வேலைகள் செய்திருக்கோம். அதனால் பெரிய அடைப்பு ஏற்பட்டு அதையெல்லாம் உடைத்து அப்புறப்படுத்தி ஏறக்குறைய 1 மில்லியன் செலவு செய்து புதிய பொருட்கள், புதிய கல் எல்லாமே புதுசு பெண்களுக்காக செஞ்சு கொடுத்தோம். இது அபிவிருத்தி இல்லையா? இது என்ன உங்க போட்ட உண்டியலில் போட்ட பணமா? பிள்ளையார் கோயில் திருப்பணிக்கே ஒருத்தர் 3 மில்லியன் கொடுத்தாரு, 1 மில்லியன் 2 மில்லியன் நம்பிதானே கொடுத்தாங்க. எடுத்துகிட்டு போயிடும் நம்ம பாட்டாங்க. எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
துர்காம்மன் கோயிலுக்கு இன்னைக்கு சொல்கிறேன், என்னுடைய குடும்பத்தின் சார்பில் 83 பவுன் கொடுத்தேன். போன்பருக்கெல்லாம் தெரியும், காசு கொடுத்தேன், வெளியே சொல்ல மாட்டேன். அதனால தான் நான் நிலைத்திருக்கின்றேன். புரியுதா உங்களுக்கு? என்னிடம் இருக்குது கொடுக்கும், அதே மாதிரி அவரிடம் இருக்குது கொடுக்குறாரு. ஏன்னா அந்த பெரிய ஊர்வலம் அதை பார்த்துருப்பீங்க, 1,30,000 பேர் மேலே கணக்கிட முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம் முன்னால் வருது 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 போகுது. எங்கு பார்த்தாலும் பந்தல்கள், கூடாரங்கள், சாப்பாடுகள், அன்னதானங்கள். பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு விழா இப்படிதான் இருக்கும். எந்த ஊர்லேயும் இது மாதிரி ஒரு விழாவை இங்கே பார்க்க முடியாது. இது மாதிரி ஊர்வலத்தை யாரும் பார்க்க முடியுமா? தமிழ்நாட்டில் கூட இருக்காது. அதில் எந்த அசம்பாவிதமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. போலீஸ்காரங்க நிறைய நிறைய அவர்களுடைய சிறப்பாக பணியாற்றினார்கள். இதுதான் ஸ்பிரிச்சுவல். முருகன் இங்கு இருக்கின்றான் என்பதை நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாற்றம். அந்த மாற்றம் எப்படி வருது? நீங்கள் யார் காசு கொடுக்குறாங்க? காசே வராது. ஐயன் கொடுக்கறதே பத்தாது. எனக்கு தான் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு தான் தெரியும். நான் யார்கிட்ட நன்கொடை பெறுகின்றது சொல்ல வேணான்னு சொல்லி கொடுக்குறாங்க. சொன்னால் அப்படி அப்படி இருக்கும்போது இவங்க கொடுக்குற ஒரு வழியிலே வரப்போகுது. அந்த நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அந்த பக்கமே எட்டி பார்த்தது. அதாவது பிரதமர் இருக்கும்போது நான் நேரம் மந்திரி சார் நான் தைரியமாக சொன்னேன், உங்களுடைய பதவியை பயன்படுத்தி அவரிடம் அந்த டெவலப்மெண்ட் ஆர்டரை பெற்று தாருங்கள். என்னமோ இந்த பத்து முறையே மாதிரி உங்களுக்கு சொந்தன்ற மாதிரி பேசுகிறதும் அதை டிக்டாக்ல போடுறதும் கையில் மாட்ட மாட்டேன்றாங்க. மாட்டினா தான் தெரியும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் டிக்டாக்ல போய் அதிகமாக விலை குறைவாக மண்டபத்தை வாடகை கொடுக்கறது ஒரே மாரியம்மன் கோயில் தான். இதுதான் தமிழனுக்குள்ள ஒரு கோயில். நடராஜா என்ன இது அவர் வீட்டு சொத்தா, அவராக தான் தலைவராக இருக்கணுமா கேட்க ஒருத்தன். யார் வேணாலும் போட்டி போட்டு எடுத்துக்க வேண்டியதானே, நான் வேணான்னு சொல்லலையே. எனக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் வேலை செய்வேன், முருகனுடைய அருள் இருக்கிற வரைக்கும் சேவை செய்வேன். அம்பாளுடைய பலம் எனக்கு இருக்கிறது. இல்லைன்னு யாரும் சொல்ல முடியுமா? எத்தனை இன்னல்கள், எத்தனை எதிர்ப்புகள் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு போயிட்டே தானே இருக்கிறேன். நான் எவ்வளோ நாள் பண்ணுறதுக்கு அது அடுத்த பிரச்சனை. எல்லாருக்கும் போகும்போது ஒரு நாள் போய் தான் ஆகணும்.
என்ன சொல்கிறேன்னா, செய்கிறோம், நம்ம நிறைய செய்கிறோம். கல்லை மாற்றுறது என்பது அவ்வளோ லேசான வேலை இல்லை. அவ்வளோ பணம் நம்முடைய பிரதமர் வருகை தந்தார்கள். நீங்களாம் நல்லா அந்த நிகழ்வெல்லாம் பிடிச்சி போட்டீங்க. வந்தார், வந்து இறங்கி கையை பிடிச்சாரு, என்னை பிடிச்சிட்டு நீ அந்த பக்கம் போ இழுத்தார். அவர் என்ன செஞ்சாரோ அதற்கிணங்க நானும் அவர் கூட இருந்து இருந்தார். விக்னேஸ்வரன் இருந்தார். எல்லாம் பேசினோம். எல்லாத்தையும் நான் செய்கிறேன், படிப்படியாக செய்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி செய்வார். செய்ய சொல்லி உடனடியாக மந்திரி சாரிடம் சொன்னார், ப்ளீஸ் லுக், நல்ல மந்திரி சாரா அப்படின்னு கேட்டார். நம்ம மந்திரி சார் நல்ல மந்திரி சார் தான், அதையும் சொன்னேன். அவனும் தப்பான மந்திரி சார் இல்லை, நல்ல மந்திரி சார். இதை பெர்மிட் கொடுக்கறது தான் கொஞ்சம் காலத்தாமதம் ஆகிட்டு இருக்குது. 3 லட்சம் வெள்ளிக்கு மேலே வராதுங்க. 3 மீறி போனால் 3 நாள் தான். இந்த சனிக்கிழமை தான் போகிறோம். துர்காம்மன் கோயிலுக்கு அனுப்புகிறோம். மாரியம்மன் கோயில் எடுத்துகிட்டு போகல. இந்த உண்டியல் காணப்படுதுன்றாங்களே, போகும்போது இப்படி எடுத்து இப்படி போட்டுறேன்றாங்களே, அந்த பக்கமே போக மாட்டேன். இப்படி எடுத்து இப்படி கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்தீங்க, அதையும் நானும் பார்த்து தான் இருக்கிறேன். எடுக்க முடியுமா ஒன்றுக்கும்? சும்மாக்கவே போட்டு அடிக்க போகிறான். பணத்தை அள்ளி கொண்டா பயங்கரமாக வச்சுருக்காங்க. எவன் கட்டுற வீட்டை ஏன் நான் கட்டணும்னு சொன்னானுங்க. பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கு பக்த பெருமக்கள் எல்லாரும்
இதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நேரமாக ஆக அதிக.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.